வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா mayiladuthurai மாவட்டம் பஸ் நிலையம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பூங்காவாண்ட. இப்போ நம்ம யதார்த்தமா நம்ம இங்க வந்தபோது இரண்டு சமூக ஆர்வலர்களை நம்ம நேர்ல சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இவங்க யாரு அப்படின்னா தஞ்சை மகாதேவன். அவர் வந்து ஒரு அறக்கட்டளை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த அறக்கட்டளை மூலியமா ஆதரவற்ற பெற்றோர்களால் கைவிடப்பட்ட ரோடோரத்தில் இருக்கக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, ஆதரவற்ற மக்களுக்கும் தினந்தோறும் உணவு வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவரால் முடிந்த அளவுல இந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய துணைவியாரோட இந்த பணியை, சமூக பணியை தொடர்ந்து செய்யறதுங்கிறது மிகவும் பாராட்டுக்குரிய விஷயம். அவரை தான் நம்ம இப்போ சந்திக்க போறோம். வணக்கம் சார். இப்போ நீங்க வந்து எத்தனை ஆண்டுகளா இந்த சமூக பணியை செய்யறீங்க, அதை பத்தி சொல்லுங்க. உங்களுடைய பேரு, உங்களுடைய அறக்கட்டளை பெயரை குறிப்பா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து தஞ்சை மகாதேவன். நம்ம அறக்கட்டளை நேம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, mayiladuthurai மாவட்டம் என்ற பேரில் அரசு பதிவு எண்ணோட தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள ஆதரவற்றோர் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்று இறந்து போகிற முதியவர்களையும் காவல்துறை ஒத்துழைப்போட, காவல்துறை நம்மகிட்ட சொல்லுவாங்க, அவங்க மூலியமாக அதை மீட்டு எடுத்து நம்ம தாய் தந்தை எப்படி கடைசி காலத்தில் அடக்கம் பண்ணுவோமோ அதே போல் நம்மளும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி இது வரைக்கும் ஒரு 75 ஆதரவற்ற முதியோர்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, mayiladuthurai மாவட்டத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து சேவை பண்ணிட்டு வரோம். அதுவே எங்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ டெய்லி நீங்க எத்தனை பேருக்கு உணவு கொடுக்குறீங்க? இது காலையில கொடுக்குறீங்களா, மதியத்துல கொடுக்குறீங்களா, எத்தனை பேர் கொடுப்பீங்க, எங்கெங்க கொடுக்குறீங்க? இந்த ஆதரவற்றவர்கள் பேருந்து நிலையத்துல மற்ற இடங்கள்ல நீங்க தினந்தோறும் அங்க போய் பார்த்து கொடுக்குறீங்களா, இல்ல உங்களுக்கு பாக்குற இடத்துல போய் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுதா? எப்படி நீங்க செய்யறீங்க இதை?
நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அவங்கவுங்க அங்கங்கே இருப்பாங்க, தேடி கொண்டு போய் கொடுப்போம். இப்போ வந்து எல்லாருமே நம்மளுடைய 5 வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கனால நம்ம சாப்பாடு வருங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு 10 பேர் 15 பேர் ஒரே இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லேட்டானா கூட அவங்களே ஏன்பா நேற்று வரல அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட நம்ம கார்டு கொடுத்துருப்போம். ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்க நான் சொல்லி அந்த கார்டு கொடுத்துருப்போம். அந்த கார்டு மூலிமா நம்ம கால் பண்ணி எங்கே பாருங்க நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்பாங்க. அவங்க பெற்ற மகன் மகள்கிட்ட எப்படி கேட்பாங்களோ பேசுவாங்களோ அதே மாதிரி தான் எங்ககிட்ட பேசுவாங்க, எங்ககிட்ட நடந்துப்பாங்க. அதனால் அவங்களோட பசியை விடக்கூடாதுங்கனால தொடர்ந்து கரெக்டாக ஒரு 12 to 2 மணிக்குள்ளே mayiladuthurai முழுவதும் உள்ள எங்களுக்கு தெரிஞ்ச ஆதரவற்ற மக்களுக்கு அவங்களுடைய உணவு கொடுத்து அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம்.
ஏன்னா ஒரு மனிதன் உயிர் வாழணும் அப்படின்னா உணவு ரொம்ப முக்கியம், இருப்பிடம் ரொம்ப முக்கியம். இருப்பிடம் இல்லாமலும் ஆதரவற்று ரோட்டோரத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கு யார் ஒருவேளை உணவு கொடுப்பாங்க அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் சில நாள் உணவு இல்லாமல் கூட பசி கொடுமையில இருந்து மடிந்து சாவறதை கூட நம்ம பார்த்துருக்குறோம் பல செய்திகள்ல. அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு நீங்க போய் உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த உணவு எப்படி வாங்கி அவருடைய எண்ணங்களை உங்ககிட்ட பகிர்வாங்க இல்லையா? நீங்க கடவுள் போல எனக்கு இதை கொடுத்தீங்க, 2 நாள் நான் சாப்பிடல, ரொம்ப கொடுமையா பசி கொடுமையில இருந்தேன் அப்படின்னு பகிர்ந்திருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
அப்படிப்பட்ட அனுபவம் நிறையா இருக்குது. சொல்லப்போனால் அது நிறைய பேர் வந்து அவங்க பெற்ற பிள்ளைகளாலும் மருமகளாலும் வயதானவர்கள் ஒரு குழந்தை போல் அவங்கள வந்து நம்ம வீட்டில் வச்சு ஒரு குழந்தைய எப்படி நம்ம கவனிச்சுக்கோமோ அதே போல் அவங்க நம்மளை பற்றி ஏதாவது தவறாக பேசினாலும் கோவப்பட்டாலும் அவங்க அரவணைச்சு தான் போகணுமே தவிர அவங்க இது மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம வந்து எய்த்து எழுந்தி பேசிட்டோன்னா அவங்க அந்த கோவத்திலே வெளில வந்துடுறாங்க, திருப்பி போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்கும் போது பிள்ளைகளாலும் மருமகளாலும் குடும்பத்தார்கள் மட்டுமே அவங்க விரட்டப்படல, அவங்களே அவங்க பேச்செல்லாம் தாங்க முடியாமல் வெளில வந்துடுறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் வந்து அவங்களோட பசி, நான் 2 நாள் சாப்பிடல 3 நாள் சாப்பிடலங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நம்ம சாப்பாடு கொடுக்கறதுக்கு அப்புறம் இந்த டைமுக்கு இந்த தம்பி சாப்பாடு எடுத்துகிட்டு வரோங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க.
இப்போ நீங்க ஒரு வேளை சாப்பாடு எடுத்துன்னு போயிட்டு இன்னைக்கு கொடுத்துட்றீங்க, மறுநாள் அவங்களுக்கு பசிக்கும் இல்லையா? தினமும் அவங்களுக்கு பசிக்கும் இல்லையா? இப்போ இன்னைக்கு கொடுத்துட்டீங்க, நாளைக்கு அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் டெய்லி அவங்களுக்கு கொடுப்பீங்களா? எப்படி இந்த உங்களுடைய ரொட்டீன் ஒர்க் எப்படி இருக்கும்?
ரொட்டீன் ஒர்க்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் ஒரு 8 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சிருவோம். 8 மணிலேருந்து 11 மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். 12 மணிக்கு அந்த சாப்பாடை நம்ம பேக் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து 1 விட்டு 2 மணிக்குள்ளே கொடுத்துருவோம். அது எப்படி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இன்றைக்கி யாராவது உணவு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருப்போம். யாராவது கல்யாண நாள், பிறந்த நாள், சப்போஸ் இல்லைன்னா கூட மளிகை கடையில் போய் அண்ணா எனக்கு கையில் காசு இல்லை நாளைக்கு தரேனே அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி தான் பண்ணுறோமே தவிர, அதே போல் எங்களுடைய உழைப்புன்னு சொல்லக்கூடாது, எங்களுடைய கஷ்டத்தையும் அதில் பகிர்ந்துக்கிட்டு தான் இந்த சேவையை செஞ்சிட்ருக்கோம்.
வீட்டில் இருக்கிறத வச்சு சாப்பிடணும்.
சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ண முடியாது. ஆனால் அந்த விஷயத்தில் இறங்கிட்டோம். நம்மளை நம்பி ஒரு 50 பேர் இருக்காங்க, அவங்கள பட்டினியாக விடக்கூடாதுங்கிறது தான் எங்களோட நோக்கமே. அதனால் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் ரெகுலராக நீங்கள் mayiladuthurai யில் சுற்றி பார்க்கலாம். 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நாங்கள் இந்த ஸ்கூட்டியில் சாப்பாடு எடுத்துகிட்டு அலைஞ்சிட்டு தான் இருப்போமே தவிர ஒரு நாள் கூட இடைவிட்டது கிடையாது. மழையில் கூட நினைஞ்சி கொண்டு போய் கொடுத்த பதிவுகள்லாம் இருக்குது.
இல்லை, நம்ம ஒரு குடும்பத்துல வாழ்றோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தை நடத்துறது மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். மிடில் கிளாஸ் பீப்புள், பேசிக்கலா ஆரம்பத்தில் இருக்க பீப்புளுக்கு. அப்படி இருக்கிற போது நீங்க ஒரு கணவன் மனைவியாக இந்த சமூக சேவையில ஈடுபடுவதற்கு முதல்ல என்ன காரணம்? அதே போல நம்ம குடும்பம் நடத்துறதே பெரிய கஷ்டமா இருக்கக்கூடிய சூழல்ல மற்றவர்களும் ஆதரவற்றவர்களுக்கும் பசியால் வாடுகின்ற மக்களுக்கும் நம்ம உணவு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் எப்படி வந்தது முதல்ல?
அது பெரிய ப்ராசஸாக இருக்கும், சொல்லலாங்களா?
சும்மா சொல்லுங்க, சும்மா ஷார்ட்டா சொல்லுங்க.
ஷார்ட்டாக சொல்லலான்னா, உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் வந்து என்னுடைய வாழ்வில் நடந்த ஒரு விஷயத்தை தான் அதை நான் வந்து அதை எடுத்தேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஒரே ஒரு பையன் மட்டும்தான். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, 3 வயசுலேயே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து அவருடைய வாழ்வாதாரத்துக்காக அவருடைய வாழ்க்கையை பார்க்காம என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. வளர்த்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தார். ஒரு விவரம் தெரிஞ்ச நாளில் ஒரு ஸ்கூலில் சேர்த்தாரு, படித்தோம். சரியாக படிப்பு ஏறாதனால வெளியில் வேலைக்கு போக ஒரு சூழ்நிலை உருவானுச்சு. குடும்ப கஷ்டத்துக்காக இல்லை, நான் போய் வேலை பார்க்குற சூழ்நிலை உருவாச்சு. எங்கள் அப்பா வந்து என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. அந்த இதெல்லாம் எனக்கு தெரியல. அவருக்கு வயசாகிட்டு ஒரு கஷ்ட ஒரு சூழ்நிலைங்கும் போது நான் சம்பாதிக்கும் போது அவரை கவனிக்காமல் விட்டது தான் என்னுடைய குற்ற உணர்வு மட்டும்தான் என்னை இந்த சேவையில் வர வச்சுது. அதனால் எங்கள் அப்பா வந்து மற்றவங்கள்ட்ட போய் யார்ட்டையும் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்க மாட்டார். அவரே சமைச்சு அவரே சாப்பிட்டுக்குவார். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் பண்ணியிருந்தார். அதனால் மற்றவங்க கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட மாட்டார். அப்படி இருக்கிற நிலைமையில யார்கிட்டையும் போய் நம்ம கை ஏந்தி சாப்பாடு கேட்கக்கூடாது, சொந்தக்காரவங்கள்ட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியேறி இந்த பஸ் நிலையம், பேருந்து நிலையத்தில் இருந்து போகிறவங்க வரவங்கள்ட்ட இது மாதிரி ஒரு விஷயம்னா ஓப்பனாக சொல்லணும்னா யாசகம் எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தார். அதை வந்து நான் கண் கூட போய் பார்த்தேன். பார்த்துட்டு அவரை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாகும் போது அவர் தவறிட்டார். ஆனால் அந்த ஒரு குற்ற உணர்வு என்னென்னா, ஒரே ஒரு பிள்ளையா இருக்கேன், கடைசி வரைக்கும் அவர் கூட உட்காந்து சாப்பாடு போட்டு அவரை கவனிச்சிருக்கணும். ஆனால் கவனிக்க முடியாத சூழ்நிலையில் அவர் இறந்துட்டார். அந்த ஒரு சூழ்நிலை நான் யோசிக்கும் போது தான் நம்ம அப்பா மாதிரி எவ்வளோ பேர் ரோட்டோரத்தில் சுற்றுறாங்க, எவ்வளோ பிள்ளைகள் இது மாதிரி வழி தவறி அவங்கள கவனிக்காமல் விட்டுட்டாங்கங்கிற ஒரு நோக்கம், அந்த ஒரு குற்ற உணர்வில் தான் இன்ன வரைக்கும் நான் சேவை செஞ்சு வரேன். இந்த சேவையை வந்து மற்றவங்களுடைய எங்கள் அப்பாவா அம்மாவா நினச்சி தான் சேவை செய்கிறேனே தவிர இது வந்து காசுக்காகவோ பணத்துக்காகவோ இல்லை நம்ம சொகுசாக இருக்கணும், நம்ம சொகுசாக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆரம்பிக்கவே கிடையாது. நம்ம அப்பா ஒழுங்காக சாப்பாடு போட்டு வளர்த்துருந்தா நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தான் இந்த சேவையை நான் பண்ணிட்டு வரேன்.
அம்மா, நீங்க சொல்லுங்க, உங்க கணவருக்கு இந்த சேவை மூலியமா நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறீங்க? ஏன்னா இந்த சேவையில ஒரு பெண்மணி இருக்கிறதுங்கிறது வரவேற்கத்தக்க விஷயம். எப்படி பேஸ் பண்றீங்க டெய்லி இதை? ஏன்னா நீங்க தான் உணவு சமைப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படின்னா
ரெண்டு பேரும் உதவி பண்ணிக்கிட்டு தான் சமைப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நீங்க இதை கையாளுறீங்க?
இப்போ நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத ஈவினிங்கே இவங்களுக்கு ஃபோன் வந்துடும்.
ம்.
இப்போ நாளைக்கு ஏதாவது கல்யாண நாள், பர்த்டே அப்படின்னா ஈவினிங்கே கால் பண்ணி சொல்லிடுவாங்க. ஈவினிங் போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. ராஜி, நீங்கள் நாளைக்கு இந்த சாப்பாடை நீ சமைக்கணும், நாளைக்கு நாளான்னைக்கு இந்த சாப்பாடு சமைக்கணும். எனக்கு நான் இப்போ வந்து அரிசி மூட்டை இல்லைன்னா அரிசி வாங்கி போட்டுருவாங்க. இல்லை மல்லிகை பொருள் இல்லைன்னா அது அதுக்கு தேவையான விஷயம் இல்லைன்னா அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ நாளைக்குன்னா ஸ்பான்சர் வந்துகிட்டே இருக்காங்கன்னா அதுக்குள்ளே தேவையான விஷயங்களுக்கு உங்களுக்கு சாப்பாடு பொருளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி நாங்கள் போட்டுருவோம். இப்போ ஸ்பான்சர் வரலைன்னா கூட அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். நான் காலையில் எழுந்திரிச்சி 8 மணிக்கு அடுப்பு பற்ற வைப்பேன். ஸ்கூலில் பசங்களை அதையும் பார்த்துப்பேன், அடுப்பையும் ஸ்கூல் பசங்களையும் கிளப்புவேன். அடுத்தது அரிசி போட்டுட்டு அடுத்தது எல்லா விஷயங்களும் பண்ணி முடிச்சுட்டு இவங்களும் அப்பப்போ வந்து நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கூட நானும் ஒரு மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அது எனக்கு சோசியல் மீடியாவில் எனக்கு வரல.
இல்ல நீங்க தொடர்ந்து இது போன்ற ஆதரவற்றவர்களுக்கும் உணவுல அதாவது பசி கொடுமையில வாடுகிறவர்களுக்கும் தொடர்ந்து உங்களுடைய சேவையை தொடர்ந்து செய்யுங்க. mayiladuthurai மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இது போன்று பசியால் வாடுகிற மக்கள் ஏராளமா இருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு மற்றவர்கள், அதாவது வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுடைய சேவை தொடரணும் அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்க mayiladuthurai மாவட்டத்துல மட்டும்தான் இந்த சேவை இருக்குமா, இல்ல மற்ற மாவட்டத்துக்கு தொடர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நம்ம mayiladuthurai மாவட்டமும் இல்லை, எல்லா மாவட்டத்துமே உலகம் அளவில் நம்ம அந்த முகநூல் லைவ் வழியாக நம்ம என்ன பண்ணுறோங்கிறத தெரியப்படுத்துகிறோம். அதனால் வெளி மாவட்டத்துலேயும் இது மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா நம்ம கால் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து மறுவாழ்வு அளிங்க அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக அந்த ஊர் மாவட்டத்துக்கு போய் அங்கே யாரை பார்க்கணுமோ பார்த்து அவங்களுக்கான மறுவாழ்வு மையம் அங்கே ஹோம் இருக்குங்களே அங்கே அழைச்சிட்டு போய் சேர்த்து விட்டுட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு அழைச்சிட்டு mayiladuthurai மாவட்டம் மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் இருக்கிற மாவட்டம் முழுவதுமே போயிட்டு வந்திருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டம் முழுவதும் போயிட்டு வந்திருக்கோம்.
உங்களுடைய தேவை வந்து, உங்களுடைய சேவை வந்து இது போன்ற ஆதரவற்றவர்களுக்கு தொடர்ந்து தேவை. உங்களுடைய சேவை தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.